10th standard மேத்ஸில் நாலாவது பாடம் வடிவியல் எடுத்துக்காட்டு 4.4 பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். 90 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு சிறுவன் விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து 1.2 மீட்டர் பர் வினாடி வேகத்தில் நடந்து செல்கிறான். தரையிலிருந்து விளக்கு கம்பத்தின் உயரம் 3.6 மீட்டர் எனில் 4 வினாடிகள் கழித்து சிறுவனுடைய நிழலின் நீளத்தை காண்க. அதாவது ஒரு சிறுவன் 90 சென்டிமீட்டர் உயரத்தில் இருக்கான். அவன் 3.6 மீட்டர் உயரம் இருக்கிற விளக்கு கம்பத்திலிருந்து நடந்து போகிறான். 1.2 மீட்டர் பர் வினாடி வேகத்தில் நடந்து போகிறான். 4 வினாடி கழிச்சு அவனோட நிழலோட நீளத்தை கேட்டிருக்காங்க. கண்டுபிடிப்போமா? தீர்வு இங்கே படத்தில் போட்டு காட்டியிருக்காங்க பாருங்க. ஏபிங்கிறது விளக்கு கம்பம், இங்கே டிஇங்கிறது சிறுவனோட உயரம். சரியா? விளக்கு கம்பத்தோட உயரம் கொடுத்துட்டாங்க 3.6 மீட்டர். சிறுவனோட உயரமும் கொடுத்துருக்காங்க 90 சென்டிமீட்டர். இதை நம்ம மீட்டரில் மாற்றிக்கணும். அப்படின்னா என்னப்பா செய்யணும்? 100ஆல் வகுக்கணும். 90/100, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ 9/10ன்னு இருக்கும். தசமத்தில் எழுதணும்னா 0.9 மீட்டர்னு கிடைக்கும். சரியா? 4 வினாடிகளில் சிறுவன் கடந்த தூரம், அதாவது 4 வினாடியில் சிறுவன் எவ்வளோ தூரம் கடந்து போயிருக்கான்னா இவ்வளோ தூரம் கடந்துட்டான். அது எவ்வளோ மீட்டர்னா 1.2 இன்ட்டு 4ன்னு போடணும். அப்போ 4.8 மீட்டர். அவனோட நிழல் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். சரியாப்பா? முக்கோணம் ஏபிசி, இதில் ரெண்டு முக்கோணம் இருக்கு, ஏபிசி. அடுத்து முக்கோணம் டிஇசி எங்க இருக்கு? டிஇசி. இந்த ரெண்டு முக்கோணம் நமக்கு இருக்கு. சரியா? இது ரெண்டும் வடிவத்தவைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? கோணம் சி என்பது பொது கோணம். இது ரெண்டுலையுமே கோணம் சிங்கிறது பொதுவான கோணம். சரியா? கோணம் பி 90 டிகிரி, கோணம் ஈயும் 90 டிகிரி. சரியாப்பா? இப்போ கோணம் ஏபிசி ஈக்குவல் டு கோணம் டிஇசி ஈக்குவல் டு 90 டிகிரி.
அப்போ பி கோணமும் இ கோணமும் 90 டிகிரி. ரெண்டு கோணம் சமம்னு சொல்லிட்டாங்க. கோணம் சி வந்து ரெண்டுக்குமே சமம். அதே மாதிரி கோணம் பியும் கோணம் இயும் 90 டிகிரி. ரெண்டு கோணம் சமமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
முக்கோணம் ஏபிசி வடிவொத்தது முக்கோணம் டிஇசி.
வடிவொத்ததுன்னா என்னப்பா அர்த்தம்? பக்கங்கள் சமமாக இருக்குன்னு அர்த்தம். AB by DE. நமக்கு ஏபி என்ன இருக்கு? 3.6. டிஇ என்ன இருக்கு? 0.9. போடுமா? 3.6 பை 0.9. அதுக்கடுத்து பிசி பை இசி. பிசியோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 4.8 ப்ளஸ் எக்ஸ். சரியா போட்டிருக்காங்களா? அதுக்கப்புறம் இசியோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ். 4.8 ப்ளஸ் எக்ஸு பை எக்ஸ். சரியாப்பா? இப்போ இது ரெண்டுமே தசமத்தில் இருக்கிறனால மேலையும் கீழையும் 10ஆல் பெருக்கிக்கணும். அப்படின்னா 36 பை 9 ஈக்குவல் டு 4.8 ப்ளஸ் எக்ஸ் பை எக்ஸ்ன்னு கிடைக்கிது. அடித்து கொடுத்தோன்னா ஓரொம்பது ஒம்பது, நாலொம்பதா 36. அதுக்கடுத்து வகுத்தல்ல இருக்க எக்ஸு ஆப்போசிட் சைடு போச்சுன்னா பெருக்கல்ல மாறிடும். 4x equal to 4.8 plus x. இந்த side plus x opposite side போச்சுன்னா மைனஸ் எக்ஸுன்னு மாறும். சரியா? 4x minus x equal to 4.8. அப்போ 3x equal to 4.8. இப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்க 3 ஆப்போசிட் சைடுக்கு வந்துச்சுன்னா வகுத்தல்ல மாறிடும். எக்ஸ் ஈக்குவல் டு 4.8 பை 3. அடிச்சு கொடுக்கலாமா? ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, மிச்சம் 1, 18, ஆறு மூணு 18, நடுவில் புள்ளி வச்சேன். 1.6. எக்ஸ் ஈக்குவல் டு 1.6 மீட்டர். நமக்கு கணக்கில் எக்ஸ் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. தேர்ஃபோர் 4 வினாடிகள் கழித்து சிறுவனின் நிழலின் நீளம் ஈக்குவல் டு 1.6 மீட்டர். கணக்கில் கேட்டிருந்ததை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.